ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SRK Mathan. ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி பேசுகிற வீடியோ போடுறேன். அண்ட் ரொம்ப நாளாக ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு போகணுன்ட்டு, பட்டு நிறையா பிரச்சனைகள். ஸோ அதனால் அந்த மாதிரி நம்ம பேசுகிற வீடியோவே போடல. ஸோ நம்ம சேனல் தௌசண்ட் வீடியோ தாண்டிடுச்சு. ஸோ தௌசண்ட் வீடியோ ஒரு மோட்டிவேஷன் வீடியோ போடணுன்னு இருந்தேன். ஸோ அதுவும் இது பண்ண முடியல. நமக்கு ரெக் ரெக்கக்னைஸாக ரெண்டு அவார்டு வாங்கியிருக்கோம். ஸோ ஒரு மொமெண்டம் மாதிரி வாங்கியிருக்கோம். ஸோ அதுவும் நமக்கு ரொம்ப சொல்லணும்னு நினச்சா சொல்ல முடியல. ஸோ இன்றைக்கி ஏன் அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா, ஒருத்தங்க கண்டிப்பாக நீங்கள் அட்லீஸ்ட் நீங்கள் உங்களோட சைடில் என்னென்னா சொல்லுங்கள் அப்படின்னாங்க. ஸோ அந்த வீடியோக்காக அந்த வீடியோ மேக் பண்ணுறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் கண்டிப்பாக மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். என்ன பேச போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, கொல்கட்டா இஷ்யூ. அந்த விஷயம் பற்றி நான் ஃபுல்லாலாம் பேச விரும்பலை. அண்ட் நிறைய பேர் பேசிட்டாங்க, நிறைய பேர் சொல்லிட்டாங்க. இப்போ என்ன அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்த பேசினா கூட அது மூலமாக நம்ம வந்து ஒரு என்ன சொல்றது கேஸ் வாங்கி நம்ம ஜெயிலுக்கு கூட போகலாம். இப்போ நான் ஒரு விஷயத்த பேசுகிறேன் அப்படின்னா, என்னோட உரிமையை நான் பேசினா கூட நான் வந்து என்னன்னா ஜெயிலுக்கு போகணும். ஏன் அப்படின்னா, அது வந்து நான் முன்னக்கூட்டியே ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போயோ இல்லை எங்கேயோ போய் நான் வந்து என்ன பண்ணோம், அதாவது ப்ராட்காஸ்ட் பில்னு ஒன்று பாஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நம்ம வந்து பேசக்கூடாது. அப்படி பேசணும் அப்படின்னா நம்ம முன்னக்கூட்டியே நம்ம பெர்மிஷன் வாங்கி பேசணும் அப்படின்ற மாதிரி. ஸோ நான் இது வந்து எப்படி போடுறேன் அப்படின்னா, ஓகே, என்னோட தாட்ஸ், அதாவது எதுவும் இங்கே மாறலை, எவனும் இங்கே திருந்தலை அப்படின்றது தான் என்னோட ஒரு தாட். என்ன அப்படின்னா, நான் இப்போ டாபிக், அதாவது நீங்கள் ஹெட்டிங் பார்க்கும்போது இதுதான் கண்டிப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் வீடியோ பார்க்கும்போது தான் இருக்கும். எதுவும் இங்கே மாறலை, எவனும் இங்கே மாற போகிறதும் இல்லை. என்ன அப்படின்னா, கொல்கட்டா இஷ்யூவில் ஒருத்தன் ரேப் பண்ணியிருக்கான். ஸோ ஒருத்தன் ஒரு வீடியோ, அதாவது நிறைய வீடியோ நம்ம பார்ப்போம், ஸ்ப்ளிட் பண்ணி நிறைய பார்ப்போம். ஒருத்தன் ஒருத்தங்க ஒருத்தங்க பத்து பேருங்காங்க, ஒருத்தங்க அஞ்சு பேருங்கிறாங்க. அங்கே ஒரு பொண்ணு இறந்து போச்சு. ஸோ அதுக்காக அவங்க ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ பழைய விஷயம்லாம் எடுக்கிறாங்க. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி, ஆறு வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி அந்த அந்த இடத்துல ஒருத்தங்க இறந்து போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அங்கே மட்டும் தான் நடக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட இண்டிபெண்டன்ஸ் டேல இருந்து ஆகஸ்ட் டுவெல்ல இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ரேண்டமாக நீங்கள் யூடியூப் யூஸ் பண்ணனாலும் எப்பயாவது இந்த வீடியோ பார்த்தாலும் நீங்கள் ரேண்டமாக சும்மா இந்த Thanthi news, Polimer news, Sun news எல்லாமே சும்மா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வர்ற நீங்கள் ஹெட்டிங் மட்டும் பார்த்தாலே கிட்டத்தட்ட கொலை வந்து இப்போ ரொம்ப அதிகமாயிட்டு. அதாவது இப்போ ரேப் கேஸ் மட்டும்தான் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா ஓகேங்களா, அதுவே கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பத்துல இருந்து பதினஞ்சோ பதினாறோ ஒரு ஒரு நிமிஷத்துக்கு பத்து கொலை என்னமோ நடந்துட்டே இருக்கு. ஆனால் கொலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூம் ஆகிட்டே தான் இருக்கு. அதாவது எதுவுமே நமக்கு வந்து ஸ்டாப்பே ஆகலை. ஸோ என்ன அப்படின்னா, ரீசெண்ட் டைம்ஸ்ல நான் பார்த்துருக்கும் போது இந்த கள்ளக்காதல், அதாவது மனைவி வந்து கணவனை கொல்றது, இல்லை கணவன் சந்தேகப்பட்டு மனைவியை கொல்றது, இந்த மாதிரி நிறைய விஷயம் கிட்டத்தட்ட இந்த கொலைகள் ஏன் இவ்வளோ அதிகமாகுது, என்ன காரணம்? என் ஃப்ரெண்டு உடனே என்கிட்ட சொல்லிட்டான், மாப்பிள்ள இது வந்து கலியுகம், அதனால கொலை நடக்கும், கொலை கொள்ளை எல்லாமே நடக்கும் அப்படின்னா. ஏன் முதல்ல இதெல்லாம் நடக்குது நம்ம யோசிச்சு பார்ப்போம். நம்ம ரேண்டமாக வேலை பார்க்குறோம், சம்பாதிக்கிறோம், ஊர் சுற்றுறோம், ஜாலியாக இருக்கும், சந்தோஷமா இருக்கும். ஏன் இன்னொரு சைடில் மட்டும் இப்படி அவங்க வந்து ஃபைட் பண்ணுறாங்க, கொலை பண்ணுறாங்க, ரேப் பண்ணுறாங்க, ஏன் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு யோசிக்கும் போது நமக்கு வந்து மென்டலி என்ன என்ன ஆகுதுன்னா, இப்போ நம்ம இந்த உலகத்துல வாழலாமா வேண்டாமா அப்படின்ற அளவுக்கு நமக்கே நிறைய யோசனை வருது. அதாவது ஒரு பொண்ணை நம்ம வெளியே அனுப்பலாமா வேண்டாமா, ஸோ தனியாக அனுப்புனா பெட்டராக இருக்குமா, இல்லை கூட போனாலே இருக்குமா, ஸோ கூட போனால் நம்மளால அவங்கள காப்பாற்ற முடியுமா அப்படின்ற பயத்தை வந்து கொடுக்குற மாதிரியும் இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு இவங்க இது வந்து ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா அது அதுக்கேற்ற ஒரு சொல்யூஷன் வந்து கிடைக்குதா இல்லையான்றது இங்கே இதே இல்லை. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா பங்களாதேஷில் நிறைய ஒரு விஷயம் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ என் ஃப்ரெண்ட் அதை பற்றி என்கிட்ட நிறைய ஷேர் பண்ணிட்டே இருந்தான். ஸோ இப்போ இந்த கொல்கட்டா இஷ்யூ வந்ததுக்கப்புறம் பங்களாதேஷ் இஷ்யூ யாருமே பெருசாக பேசுறது இல்லை. ஸோ இந்த இஷ்யூ வந்ததுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக தர்மபுரியில், அப்புறம் கிருஷ்ணகிரியில், ஸோ அதுக்கப்புறம் இப்போ சென்னையில், ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கேஸ் வர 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 ஏதாவது ஒரு கேஸை பூம் பண்ணுறாங்க, மிச்சம் எல்லாத்தையும் பேக் எண்டில் மறைச்சிடுறாங்க. ஸோ எனக்கு அப்போ என்ன தோணுது அப்படின்னா, இந்த கேஸ் வரனால இது மறையுதா, இல்லை இதை மறைக்கிறதுக்காக இதை வர வைக்காங்களா அப்படின்ற மாதிரி ஒன்று தெரியல. அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னா, என்னதான் நம்ம வந்து இண்டிபெண்டன்ஸ் கிடச்சி நம்ம ஃப்ரீடமாக இருக்கோம்னு சொன்னாலும் இன்ன வரைக்கும் நிறைய பேர், ஸோ எங்கள் வீட்டு சைடே பார்த்தீங்க அப்படின்னா வெளியே அனுப்புறதுக்கே பயப்படதான் இன்னமும் செய்கிறாங்க. என்ன அப்படின்னா, வெளியே ஆறு மணிக்கு மேலே போகக்கூடாது, எட்டு மணிக்கு மேலே எங்கேயும் நிற்கக்கூடாது, டியூஷன் போனால் கரெக்டாக வந்துடணும். அப்போ இந்த ரிலேஷனுக்குள்ளேயே, அதாவது நம்ம சொந்தக்காரங்களுக்குள்ளேயே நம்ம வந்து பயப்படுற அளவுக்கு இங்கே ஆகிட்டோம். ஏன்னா ஒருத்தன் சொத்துக்காக, சில பேர் சொத்துக்காக கூட உள்ள அண்ணன் தம்பியை கொலை பண்ணுறான். ஸோ கொலைன்றது இப்போ ரொம்ப ரொம்ப அதிகமாகிட்டு. ஸோ நம்ம இதுலேருந்து இப்போ தப்பிக்க முடியும்னு கேட்டிங்கன்னா, என்கிட்ட கேட்டால் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் வந்து நமக்கு வந்து வாய்ப்பே இல்லை. ஏன்னா எவன் இன்னைக்கு என்ன பண்ணுவான்னு தெரியல. சில பேர் கஞ்சா அடிச்சுட்டு கொலை பண்ணுறான், சில பேர் வந்து எவனோ எவனை இப்படி தப்பாக சொல்லிட்டான் அதனால கொலை பண்ணுறான். ஸோ கொலை அப்படின்றது சின்ன பையன்லேருந்து இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி நம்ம இந்த உலகத்தை சர்வே பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம யோசிக்கும் போதே என்னடா இவ்வளோ நடக்குது. ஒவ்வொரு நாள் நம்ம நியூஸ் பார்க்கும்போது என்னோட மைண்ட்ல என்ன ஓடும்னா, ஒவ்வொரு நாள் நியூஸ் பார்த்துட்டு இருக்கும்போது இன்னும் இப்படி நடக்குது, இங்கே இப்படி நடக்குது, இந்த ஊரில் தமிழ்நாட்டில் நடக்குதா, சென்னையில நடக்குதா அப்படின்னு ஒவ்வொரு நியூஸும் பார்க்கும்போதும் ஓகே நம்ம நம்மளால என்ன பண்ண முடியும், ஜஸ்டிஸ் ஜஸ்டிஸ் ஜஸ்டிஸ். இந்த ஜஸ்டிஸ் மட்டும்தான் ஒரு ரேண்டமாக எல்லாரோட இதுலையும் இருக்குமே தவிர அதோட பக்கத்தில் உள்ள ஜஸ்டிஸ் ஃபார் நேம் மட்டும் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ ஸ்ரீமதியாக இருக்கட்டும், அண்டு நிர்பயா கேஸாக இருக்கட்டும், அண்ட் எவ்வளவோ கேஸாக இருக்கட்டும், இப்போ வந்து கடைசியாக அந்த கொல்கட்டா டாக்டர் இஷ்யூவாக இருக்கட்டும், எல்லாருக்குமே நேம் மட்டும் தான் மாறியே தவிர ஜஸ்டிஸ் வந்து அப்படியே தான் இருக்குது. வந்து நம்ம அது மட்டும் தான் போகிறோம் தவிர அதுக்காக நமக்கு வந்து கிடைச்சிச்சா இல்லையான்றது தெரியாது. இன்னைக்கு வந்து இன்ஸ்டாகிராம் எடுத்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து நம்ம இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணுறோம். ஆட் யுவர்ஸ் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டு இவங்க ஒரு போஸ்ட்டை போட்டாங்கன்னா அது எல்லாமே நானும் நானுமே அதை ஷேர் பண்ணுறேன், ஃப்ரெண்டு ஷேர் பண்ணுறேன். பட் இதனால நமக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு கேட்டிங்க அப்படின்னா யூஸ் எதுவுமே யூஸே இல்லை. ஆனால் தெரியும், எல்லாருக்கும் தெரியப்படுத்துகிறோம். இதனால அவங்களுக்கு தண்டனை கிடைச்சிட்டான்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரியல. ஸோ நாளைக்கு நம்ம நினைப்போம், எவனுக்கோ ஒருத்தன் தான் நடந்துச்சு, யாருக்கோ ஒருத்தன் தான் நடந்திருக்கு, நமக்கு என்ன அப்படின்னு நினைக்கும் போது நாளைக்கு நமக்கு இது நடக்க போகும்போது தான் அது ஏன் அப்படி ஆயிருக்கும், அவங்களுக்கு எப்படி வலிச்சிருக்குன்றது அப்பதான் தெரியும். இன்னைக்கு இதை பார்க்கும்போது ரேண்டமாக ஆட் யுவர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயமா தான் தெரியுமே தவிர நம்மளோட ஸ்டோரியில் ஒரு ஸ்டோரியாக போட்டு போகிறோம். நாளைக்கு நம்ம லைஃப்லையும் அது நடக்கும்போது தான் அது எவ்வளோ கஷ்டமா இருக்கும் அப்படின்னு தெரியும். ஸோ இதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அவங்க எந்த அளவுக்கு ஸ்டெப் எடுக்காங்க போலீஸ்காரங்க, ஸோ போலீஸும் இல்லை, எல்லாம் கவர்மெண்ட் என்ன ஸ்டெப் எடுக்குதோ அதுதான் மெயின் விஷயம். பட் அவங்க வந்து எந்த அளவுக்கு இந்த பனிஷ்மெண்ட் வந்து, அதாவது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அந்த மாவுக்கட்டு வந்து எனக்கு ரொம்ப நான் பேசணுன்னே இருந்தேன், ரொம்ப ஒரு இதாக இருந்துச்சு. ஸோ நிறைய இது பார்த்தீங்க அப்படின்னா மாவுக்கட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பாத்ரூமில் வலிக்கி விழுந்த மாதிரி இங்கே வலிக்கி விழுந்துட்டாங்க, போலீஸ்காரங்க வந்து மனிதநேயத்தோட தூக்கிட்டு போனாங்க. ஸோ அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஓகே, ரொம்ப எனக்கு வந்து ரேண்டமாக பிடிச்சிருந்துச்சு. என்ன அப்படின்னா, நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, ஸோ அதுக்காக உங்களுக்கு அடி விழுது, மாவுக்கட்டு விழுது, கூட்டு போகிறாங்க. ஸோ அதெல்லாம் எவ்வளோ பண்ணியுமே இன்னுமுமே வந்து நம்ம இதில் நடக்குது அப்படின்னா, ஸோ நம்ம தான் என்னை பொறுத்த வரைக்கும் சேஃப்டியாக இருந்துக்கணும். ஏன்னா நம்ம வந்து சொல்லலாம், நிறைய பேர் சொல்லுவாங்க கேர்ள்ஸ் அவங்க ட்ரெஸ் இப்படி போட்டிருந்தாங்க, இன்ஸ்டாகிராமில் வீடியோ இப்படி போட்டிருந்தாங்க. இதில் நான் நம்ம சேனல்லே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கேர்ள்ஸ் வந்து என்ன அப்படின்னா அந்த டேங்கோ வீடியோஸ் நிறைய பேர் நிறைய ஆப்ஸ்லாம் இருக்குது. ஸோ ஆப்ஸில் போய் அவங்க என்ன பார்த்தீங்கன்னா அவங்களோட நியூ அவங்களோட நியூட் ஃபோட்டோஸ் எல்லாமே போடுறாங்க. ஸோ இதனால பிரச்சனை கேட்டிங்க அப்படின்னா, ஸோ இது வந்து நம்ம நம்மள நம்ம கரெக்டாக இருந்தால் தானே சொசைட்டி நம்ம கரெக்டாக இருக்க முடியும். நம்மளே தப்பு பண்ணிட்டு கடைசியில் நம்ம மேலே தப்பு இல்லைன்னு சொல்கிறது வந்து இதாக இருக்காது இல்லை. ஸோ அதுவுமே நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. இப்போ நிறைய ஆப் இருக்குது, நிறைய பேர் அந்த ஆப் மூலமாக ஸ்கேம் பண்ணுறாங்க. ஸோ எல்லா வீடியோவுமே என்னோட சேனலில், இந்த நம்ம சேனலில் நான் நிறையா போட்டிருக்கேன். ஸோ அதையும் நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து எனக்கு எப்படி என்ன பேச, ஸோ ரேண்டமாக எல்லாமே நம்ம பேசலாமே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இதை ஃபுல்லாகவே நான் பேசியிருக்கேன். ஸோ இதனால உங்களுக்கு என்ன புரிஞ்சு அப்படின்னா, என்னோட பாயிண்ட் என்ன அப்படின்னா இதுதான். ஸோ எதை நம்ம பேசினாலும் கொல்கட்டா இஷ்யூ கண்டிப்பாக நீங்கள் பேசுங்கன்னாங்க. இதை நான் பேசுறதுனால எதுவும் மாறப்போகிறது இல்லை, எதுவுமே மாறப்போகிறது இல்லை. நான் பேசுறதுனால எனக்கு மிஞ்சி போனால் வியூஸ் வரும், மிஞ்சி போனால் காசு வரும், அதை தவிர்த்து அது எதுவும் மாறப்போகிறதே இல்லை. ஸோ மோட்டிவேஷனாக எதாவது பேசணும் அப்படின்னா நம்ம தப்பு பண்ணாமல் நம்ம கரெக்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த வீடியோ மேக் பண்ணுறேன். ஸோ நம்ம கரெக்டாக இருக்கிறனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா எதுவுமே கிடைக்க போகிறது. நம்ம தப்பாக இருந்தாலும் நமக்கு என்ன கிடைக்க போகுது, எதுவுமே கிடைக்க போகிறது இல்லை. மிஞ்சி போனால் இருக்கிற லைஃப்பை என்ஜாய் பண்ணி வாழணும். அண்ட் நீங்கள் இதை பார்த்துட்டு இருக்க யாருமே வந்து தப்பு பண்ணாதீங்க அப்படின்றது தான் என்னோட பாயிண்ட். எதுவாக இருந்தாலும் ஒரு கேர்ளை டீஸ் பண்ணுறதா இருக்கட்டும், நீ கஞ்சா அடிக்கிறனா இரு, தண்ணி அடிக்கிறனா இரு, யாரா வேணா இரு, ஸோ அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துட்டு நம்ம நம்மளாக இருப்போம், நம்ம கரெக்டாக இருப்போம் அப்படின்றது தான் என்னோட மெயின் இன்டென்ஷனான அந்த வீடியோ. அண்ட் இன்னொன்று, எல்லாருக்கும் நம்ம ஜஸ்டிஸ்ன்னு போடுறோம், பட் அவங்களுக்கு கிடைச்சதா இல்லையான்றது அவங்கவுங்க ஃபேமிலிக்கு மட்டும் தான் தெரியும். அது நடந்த அந்த ஃபேமிலிக்கு மட்டும் தான் தெரியும், நமக்கு தெரியாது. இன்னைக்கு ஒரு பொண்ணு, அதாவது இன்னைக்கு வி வி விக்னேஸ்வரன் ஒரு பொண்ணுனா நாளைக்கு வந்து பரமேஸ்வரன் ஒரு பொண்ணு, நாளன்னைக்கு வேற பொண்ணு, இப்படி ஒவ்வொரு பொண்ணும் வந்து மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஜஸ்டிஸ் மட்டும் தான் நின்றுக்கிட்டே இருக்கும். அது கிடைச்சதா இல்லையான்றது கடவுளுக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கரெக்டாக இருங்க, நீங்கள் எந்த தப்புமே பண்ணாதீங்க. ஸோ என்னோட மெயின் இன்டென்ஷன் என்ன அப்படின்னா, நம்ம தான் தப்புக்கு துணை போகிறோன்ற மாதிரி என்னோட ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு பொண்ணு கால் பண்ணி பேசும்போது அவங்க வந்து ரெண்டு வருஷமா அப்யூஸ் பண்ணி அப்யூஸ் பண்ணப்பட்டிருக்காங்க ஒரு பையனால். ஆனால் அவங்க வந்து முதல்ல, அதாவது மொத மொதல் அந்த பையன் அந்த பொண்ணை மிரட்டும் போதே அவன் என்ன பண்ணிருக்கணும்னா முதல்ல போய் சொல்லிருக்கணும். ரெண்டு வருஷம் அந்த பையன் சொன்னதெல்லாம் கேட்டு காசெல்லாம் கொடுத்து எல்லாமே இது பண்ணி, அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டேஷனில் கொடுத்து அது ஸ்டேஷன் நியூஸில் வந்து எதுக்கு அப்போ அந்த ரெண்டு வருஷம் வந்து எதுக்கு அவ்வளோ பெரிய கேப்? ஸோ என்னோட பாயிண்ட் என்னன்னா, ஆரம்பத்திலேயே ஒரு பிரச்சனைனா என் உலகத்தில் இப்போ இந்த ஜென்ரேஷன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா எதுவுமே பெருசு கிடையாது, எல்லாமே இப்போ சிறுசுன்னு ஆயிட்டு.
கஞ்சா அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, ரேப் பண்ணுறது, கொலை பண்ணுறது எல்லாமே சிறுசாயிட்டு. ஸோ உங்களை யாராவது அப்யூஸ் பண்ண நினச்சா கூட உடனே நீங்கள் வீட்டில் போய் மென்ஷன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி இந்த ஜென்ரேஷன் நீங்கள் தப்பிக்கணும். அதாவது பரவாயில்ல ஒரு வாட்டி தானே கேட்குறான், ரெண்டு வாட்டி தானே கேட்குறான் அப்படின்னு நீங்கள் விட்டுட்டே போனீங்கன்னா ரெண்டு வருஷம் ஆன மாதிரி அது பாட்டுக்கு ஒவ்வொரு இது போயிட்டே இருக்கும், பிரச்சனை பெருசாகிட்டே தான் இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எதுவுமே நம்ம வந்து ஃப்ராங்காக வீட்டில் அப்பா அம்மாட்ட ஓப்பனாக சொல்லுங்கள், பேசுங்க, உங்கள் பிரச்சனையை சா சால்வ் பண்ணால் என்னன்னு பாருங்கள், உங்களுக்குள்ளேயே வச்சுக்காதீங்க. டிப்ரெஷன் நிறையா. ஸோ ரீசெண்ட் டைம்ஸில் நிறைய சூசைட்ஸு, பைக் ஆக்சிடென்ட்ஸு, தூத்துக்குடியில் கூட ரீசெண்டாக என்ன அப்படின்னா ஒரு வண்டிக்காரன் சேஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அங்கே ஃப்ரண்ட்டில் கீழே விழுந்த தலையில் போய் வண்டி ஏறி இறந்தது. ஸோ இதெல்லாம் நிறைய இன்சிடென்ட்ஸ் பார்க்கும்போது நம்ம கரெக்டாக இல்லையோ அப்படின்ற பாயிண்ட் தான் எனக்கு தோணும். என்ன அப்படின்னா நம்ம ஒன்று அந்த பையன் கரெக்டாக போயிருக்கணும், இல்லை அவர் கரெக்டாக வந்திருக்கணும். அன்றைக்கி வந்து மழை பெஞ்சனால அது அந்த ஒரு சின்ன இன்சிடென்ட் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா எனக்கு அது ஒரு மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ஒன்று அந்த பையன் ஸ்லோ பண்ணிருக்கலாம், ஆனால் ஏற்றிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். இல்லை இவர் கீழே விழுறதுக்கு முன்னாடி இவர் பார்த்து பிரேக் பிடிச்சிருந்துருக்கலாம். ஸோ யார் மேலே குத்தம் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் என்ன அப்படின்னா இப்போ ரொம்ப ஜாஸ்தியாகிட்டே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே நாலஞ்சு ஆக்சிடென்ட் தூத்துக்குடியில், நான் தூத்துக்குடி, ஸோ தூத்துக்குடியில் அந்த நாலஞ்சு ஆக்சிடென்ட்ஸ் பார்க்கும்போது என்னடா இப்படி ஆகுது அப்படின்ட்டு. ஸோ நமக்கே வண்டி ஓட்ட கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. நிறைய ரேப் கேஸ்லாம் பார்க்கும்போது நம்ம வீட்டில் உள்ள பொண்ணுங்களை வெளியே அனுப்பலாமா வேணாமா அப்படின்னு நமக்கு பயமாக இருக்குது. ஸோ ஒரு வேலைக்கு அனுப்ப கூட யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ எவ்வளவோ பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணிட்டே இருக்கோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம கரெக்டாக இருப்போம் அப்படின்றதான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எஸ்ஆர்கே மேன் ஸ்பீஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டாபிக் பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் பேசுவேன். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். பை.